அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். அஹ், தற்போது வங்காள விரிகுடாவில் உருவாகுகின்ற உருவாகி இருக்கின்ற குறைந்தளவான காற்று அஹ், நிலைமை காரணமாக அஹ், ஒரு மழை வீழ்ச்சிக்கான சாத்தியப்பாடுகள் குறிப்பாக இலங்கையினுடைய அஹ், கிழக்கு கரையோரங்களில் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையானது எதிர்வரும் நாட்களில் படிப்படியாக அதிகரித்து அஹ், எதிர்வரும் அஹ், மார்ச் மாதம் மூன்றாம் திகதி ம- அள- தொடக்கம் அஹ், வரை இந்த அஹ், மழைவீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அஹ், காணப்படுகின்றது. எனவே மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அஹ், இதை கவனத்தில் கொண்டு தங்களுடைய செயற்பாடுகளை திட்டமிடுமாறு அஹ், தங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அஹ், குறிப்பாக பார்த்தோம் என்றால் அஹ், எங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி அஹ், இந்த குறைந்த காற்றழுத்தம் மிக அருகில் இலங்கைக்கு அஹ், வருவதுடன் அஹ், இருபத்தி எட்டாம் தேதி அஹ், இது அரேபியன் கடல் நோக்கி செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அஹ், நாடு பூராகவும் அஹ், ஒரு மழைவீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. குறிப்பாக தற்போது நிலவுகின்ற இந்த வெப்பமான ஒரு க- சூழ்நிலை அஹ், இந்த குறைந்த காற்றழுத்தத்தில் செல்வாக்கை செலுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. இதனால் சில வேளைகளில் இதனுடைய நகர்வு பாதைகள் மாற்றமடையலாம். அதோடு இதனுடைய தீவிரத்தன்மையும் வந்து அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. அஹ் இதுவரும் நாட்களில் உம், நாங்கள் முன்னர் பார்க்கும்போது அஹ், மிக ஓரளவான குறைந்த அளவான ஒரு நிலவிலே இது காணப்பட்டாலும் தற்போது இது அதிகளவான மழைவீழ்ச்சியை வழங்குவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. எனவே அஹ், இது அஹ், இந்த சூழ்நிலையை கவனத்தில் கொண்டு அஹ், ம- மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் மற்றும் ஏனைய தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் அஹ், தங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை திட்டமிடுமாறு அஹ், கேட்டுக்கொள்கின்றோம். ஏனெனில் அஹ், இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே மழை வீழ்ச்சி கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் மிக கனதியாகவும் கிடைக்கலாம், சில நேரங்களில் காற்று வீசலாம். அஹ், அத்தோடு இடிமின்னலுடைய தாக்கமும் அஹ், ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. அதோடு கடல் அலைகள் மிக உயரமாக எழும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. எனவே அஹ், மக்கள் இது தொடர்பாக குறிப்பாக இன்று தொடக்கம் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை அஹ், இந்த காலநிலை வானிலையிலே ஏற்படுகின்ற மாற்றத்தை கவனத்தில் கொண்டு தங்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு அஹ், கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.